நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது கேட்குறது all in one Ashwin YouTube channel. சரி, இன்னைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம ஊர் தஞ்சாவூர். நம்ம ஊர் அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் எல்லாரும் நான் திருவாரூர் பற்றி தான் பேசுவேன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் நம்ம ஊர் தஞ்சாவூர் அப்படின்ற இதை வந்து நான் இன்னைக்கு ஏன் பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தஞ்சாவூரையும் சேர்ந்தவன் தான், திருவாரூரையும் சேர்ந்தவன் தான். அதாவது வந்து புரிய வைக்கணும்னா, எங்கள் அப்பாவழி சொந்தம் வந்து கண்ணாரப்பேட்டை அப்படின்னு நான் வந்து இந்த நாடும் கோழின்ற காணொலியில் பதிவு செஞ்சுருக்குவேன். அதே மாதிரி எங்கள் அம்மா வீட்டு சொந்தம் வந்து கொடியாலம் அப்படின்ற தஞ்சாவூரை சேர்ந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள். நான் வந்து அதனால் தஞ்சாவூரும் சரி திருவாரூரும் சரி, நான் ரெண்டு ஊருக்காரன் தான். ஆனால் முக்கியமாக நான் சென்னைக்காரன், அதை மறந்துடக்கூடாதுங்களா. சரி, இன்னைக்கு வந்து நான் இந்த காணொலி பதிவு பண்ணுறதா வந்து நோக்கமே இல்லை. நாளைக்கு ரெண்டு காணொலியாக பண்ணிடலான்னு தோணுச்சு. ஆனால் வந்து இன்னைக்கு பண்ணுறதுக்கு நேரம் கிடச்சிருச்சு. என்ன ஆச்சுன்னா வந்து மின் துண்டிப்பு நடந்துருச்சு ஒரு நண்பகலில். அதனால தான் வந்து பண்ண முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ பண்ணலாம். சரி, என் சொந்த கதை போகட்டும், இப்போ நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். சரி, என்ன அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்திற்கான சிறப்பு பேர் என்னவென்று தெரியுமா? தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது தஞ்சாவூர் மாவட்டம் தான். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அதிகமான அரிசி பார்த்திங்கன்னா விளையப்படுது. விளையப்படுவது மட்டும் இல்லாமல், விளைச்சல் பண்ணுறது மட்டும் இல்லாமல், இந்த தமிழ்நாட்டிலே முக்கியமாக அரிசிக்கு வந்து ஒரு பேர் போன இடம்னா தஞ்சாவூர் தான். தஞ்சாவூர் வந்து அரிசி மட்டும் இல்லாமல் விவசாயத்துக்கும் ஒரு முக்கியமான இடம்தான். டெல்டா ஏரியாவில் வந்து லொக்கேட் ஆகிருக்கிறதுனாலே தஞ்சாவூர் விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடமா இருக்குது. அடுத்ததான் பார்த்துக்கிட்டிங்கன்னா தஞ்சாவூருடைய உண்மையான ஊர் தஞ்சை அப்படின்னு நம்ம கூப்பிடுவோம். ஆனால் தஞ்சை அப்படின்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே பழுவூர் அப்படின்னு சொல்லுவாங்க. பழுவூர் அப்படின்னு வந்து எதனால கூப்பிட்டாங்கன்னா, சோழர்கள் ஆட்சி செய்த மூன்று ஊர்கள் வந்து நாகூர், அதாவது வந்து நாகை, நாகப்பட்டினம், இன்னொன்று வந்து ஆரூர், திருவாரூர், அடுத்து வந்து இறுதியாக வந்து தஞ்சை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தஞ்சாவூர். இந்த தஞ்சாவூர் வந்து ஒரு இந்த மூன்று பழமையான நகரங்களில் ஒரு நகரம் அப்படின்றதுனால பழுவூர் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இன்னொன்று ஒரு காரணம் என்னவென்றால், இது வந்து பழுவேட்டரையர்களால் நம்ம விஜயாலய சோழன் காலகட்டத்திலிருந்தே ஆட்சி செய்து வந்ததுனால் இது வந்து பழுவூர் அப்படின்னு அழைக்கிறாங்க. பழுவூர் அதாவது தஞ்சாவூரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்கிறதுலே ஒரு முக்கியமான உலக அதிசயம் இருக்குது. உலக அதிசயங்களுக்கெல்லாம் அதிசயமாகிய அகில அதிசயம் நம்ம தஞ்சை பெரிய கோயில் இருக்குது. ராசராசன் கட்டியது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தஞ்சை பெரிய கோயிலை பற்றி நான் ஒரு தனி காணொலி கூடிய சீக்கிரம் நான் போடுறேன். ஆனால் தஞ்சை பெரிய கோயிலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு மித்ஸ், ஒரு சில மித்ஸ் சொல்கிறேன். அதாவது என்னென்னா வந்து முதல்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நந்தி இருக்கு இல்லையா, அதாவது வந்து இது மித்து இல்லை, இது ஃபேக்ட்டு.
நந்தி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த நந்தி ஒற்றை கல்லால் செதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து செதுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் வந்து ஒரிஜினலாக நம்ம ராசராசன் செதுக்கிய நந்தி பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயிலுடைய இந்த ஒதுக்குப்புறத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நந்தி வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கும், இந்த நந்தி மாதிரி இருக்காது. இந்த நந்தி வந்து பின்வந்த ஒரு சில மன்னர்கள் வந்து கோயிலை ரெனோவேட் பண்ணுறப்ப அந்த நந்தியை தூக்கிட்டாங்க இந்த பக்கத்தில் வச்சுட்டு. ஏனென்றால் வந்து ராசராசன் எப்படி பிளான் பண்ணி கட்டியிருக்குவார்னா, நந்தினுடைய இரு கொம்புகள் வழியாக சூரிய வெளிச்சம் லிங்கத்துக்கு போய் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணி கட்டியிருந்தார். அடுத்ததான் வந்து ரெண்டாவது விஷயம் என்னென்னா வந்து, ஒரு நான் போனப்போ தஞ்சை பெரிய கோயிலுக்கு நான் போனப்போ ஒரு பல்லிக்கான மரம் இருந்தது. அந்த மரப்பள்ளியை பார்த்தவங்க அதிர்ஷ்டசாலிங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் வந்து அது எந்த அளவுக்கு உண்மைன்னுலாம் எனக்கு தெரியல. அடுத்ததாக வந்து இன்னொன்று ஒரு கதை சொல்கிறாங்க. என்னன்னா வந்து பாண்டியர்கள் தஞ்சாவூரை கைப்பற்றியதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சோழர்களுடைய புகழ் வந்து போயிடும்னு நினச்சாங்க. ஆனால் சோழர்களுடைய புகழ் போல, சோழர்களுடைய புகழ் இன்னும் கொடிக்கட்டி பறக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாங்க. சோழர்களுடைய புகழ் கொடிக்கட்டி பறக்கிறதுக்கான காரணம் தஞ்சை பெரிய கோயில் தானே. உடனே பாண்டியர்கள் உடனடியாக தஞ்சை கோயிலுக்கு வந்தாங்க. அந்த பாண்டிய மன்னர் இருக்கார் இல்லையா, அவரை பார்த்துட்டு வந்து எல்லாரும் வந்து இந்த கோயிலை இடிக்க போறாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அப்போதுதான் அவர் சொன்னார், என் அப்பன் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து துணையின்றி இருக்காரு, இங்கே வந்து ஒரு அம்மன் கோயில் வந்து கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த அம்மன் கோயில் இன்னைக்கு அம்மன் சந்நிதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தஞ்சை பெரிய கோயிலில். ஆங்கிலத்தில் இதை பிரகதீஸ்வரர் கோயில் அப்படின்னு அழைக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். சரி, நம்ம தஞ்சாவூரில் வந்து தஞ்சை பெரிய கோயில் தாண்டி பல அதிசயங்கள் இருக்குது. தஞ்சை பெரிய கோயில் பற்றி நான் ஒரு தனி வீடியோ போடுறேன். அந்த பல அதிசயங்களில் ஒன்று தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரஸ்வதி மகால் நூலகம். இந்த நூலகம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பல ஆண்டுகளாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டிலே ஒரு மிக பழமையான நூலகம், பழமையான நூலகங்களில் ஒன்று இந்த சரஸ்வதி மகால் நூலகம். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இசைக்கருவிகள், அப்புறம் வந்து நிறைய மொழிகள்லேருந்து ஓலைச்சுவடிகள்லாம் இருக்குது. இது எல்லாம் வந்து இருக்கிறது வந்து நம்ம தமிழ்நாடு அரசு 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் போன வருஷம் 7வது படித்தேன்றதுனால அதை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து தமிழ் பல்கலைக்கழகம், இதுவும் தஞ்சாவூரில் தான் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா செம்மொழியாகி நம்ம தமிழுக்கு வந்து ஒரு பல்கலைக்கழகம் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு கட்டிய ஒரு பல்கலைக்கழகம். தமிழ்நாடு அப்படின்னு வந்து வானத்திலிருந்து பார்த்தால் எப்படி இருக்குமோ அது போல் வந்து அந்த கட்டட அமைப்பே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அழகாகவும் வந்து ரம்மியமாகவும் அந்த கட்டடத்தை கட்டியிருப்பார்கள் அந்த ஆர்கிடெக்ட்ஸ். இதுவே வந்து தஞ்சாவூருக்கு மிகப்பெரிய ஒரு போனஸாக தான் இருக்குது. தஞ்சாவூர் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து நம்ம எப்போ போனாலும் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான அந்த பயிர் பயிர் விளைவிப்பது வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெல்டான்றதுனால காவிரி ஆறினுடைய வளம் இந்த நகரத்துக்கு என்றென்றைக்கும் இருக்கிறது. தமிழை வளர்த்த ஒரு நகரங்களில் ஒன்று, ராசராசனுடைய தலைநகரமாகியது இது. அப்புறம் வந்து பழுவேட்டரையர்கள் ஆட்சி செய்த நகரம், நந்தினியினுடைய சதிகள் எல்லாம் வந்து ஆரம்பித்த ஒரு நகரம் இந்த தஞ்சாவூர் நகரம் தான். இன்னைக்கு வந்து தஞ்சையில் வந்து ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. என்னென்னா வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தஞ்சையுடைய ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போதைக்கு ராஜாளி பேர்ட்ஸ் பார்க் அப்படின்னு ஒரு பேர்ட்ஸ் பார்க் இருக்குது. அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா பறவைகள் வந்து வளர்க்குறாங்க. நானும் போகணும்னு பார்த்தேன், ஆனால் இங்கே நம்ம ரொம்பவே பிஸியான ஆளுங்க, நம்ம எல்லாம் விஐபி மாதிரி, ஸோ போக முடியலை. இந்த முறையாவது வந்து கோடை காலத்தில் போயிட்டு வரலான்ட்டு இருக்கேன். அது போக முடிஞ்சுன்னா விலாக் எடுத்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் தலையாட்டி பொம்மை வந்து ரொம்பவே ஃபேமஸானது, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தஞ்சைனாலே தலையாட்டி பொம்மை ஒரு காரணம். இது எல்லாமே வந்து தஞ்சாவூருடைய சிறப்புகளாகும். இந்த எல்லா சிறப்புகளும் வந்து தஞ்சாவூரில் இருக்குது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் பிடிச்சிருச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு போங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசுவோம் தான். இப்போதைக்கு நம்ம ஒரு 10 மாவட்டம் கிட்டத்தட்ட கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இனி கூடிய சீக்கிரத்தில் வந்து டெல்டா மாவட்டங்கள் பற்றி நிறைய பேசுவேன்னு நம்புகிறேன். டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் தான் முடிச்சுட்டு நான் மற்ற மாவட்டங்கள் பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். இன்னையிலேருந்து ஒரு சிறு யோசனையாக இது கிடச்சிச்சு. சரி, உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா மறுபடியும் சொல்கிறேன், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்கள் பார்த்ததும் கேட்டதும் all in one Ashwin YouTube channel. நான் உங்கள் Ashwin. நன்றி, வணக்கம்.